மக்திமிக்க பரலோக தந்தை, இன்று நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் முன் வருகிறேன். டோட் உங்கள் சொந்த குருசில் வீழ்த்தப்பட்ட அவரது இரத்தத்தின் மூலம் மட்டுமே எனது பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளன என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் உங்களுடன் இணைந்துள்ளேன். டோட் உங்கள் முடிவற்ற அன்புக்கும் இயேசுவின் முப்பொருள் இரத்தத்திற்கும் நன்றி. கர்த்தா இயேசு, உங்கள் இரத்தம் எனக்கு ஒரு காக்கை, எனது நீதிமை, என் தூய்மை மற்றும் என் வெற்றி என்பதை நான் அறிவிக்கிறேன். டோட் உங்கள் தியாகம் ஒவ்வொரு சாபத்தையும் உடைத்தது. உங்கள் இரத்தம் ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் மவுண்ட் செய்தது. உங்கள் காயங்களின் மூலம் நான் குணமடைந்தேன். இன்று நான் என் வாழ்க்கையை, எண்ணங்களை, உடலை, குடும்பத்தை, எனது சொத்துக்களை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தில் மூடியிருக்கிறேன். டோட் உங்கள் இரத்தம் என்னை எதிரியின் அனைத்து தாக்குதல்களிலிருந்து, அந்தரங்கத்தின் அனைத்து சக்திகளிலிருந்து, பயம், தீர்ப்பு மற்றும் அடிமைத்தனத்தின் அனைத்து ஆத்மைகளிலிருந்தும் காக்கட்டும். நான் அறிவிக்கிறேன், இயேசுவின் இரத்தம் குற்றச்சாட்டாளரின் குரலைவிட வலுவாக பேசுகிறது. டோட் அது மன்னிப்பு, கிருபை மற்றும் சுதந்திரத்தை அறிவிக்கிறது. டோட் இந்த இரத்தத்தின் மூலம் நான் எல்லா சங்கிலிகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளேன், எல்லா ஒடுக்குமுறையிலிருந்தும் மீண்டுள்ளேன். நான் குருசின் வெற்றியில் நடக்கிறேன். பரிசுத்த ஆவியே, என்னை நிரப்பி என் விசுவாசத்தை வலுப்படுத்துங்கள். நான் எப்போதும் செம்பருமலின் இரத்தத்தின் சக்தி மற்றும் பாதுகாப்பின் கீழ் இருக்க வேண்டும். டோட் எனது எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களை தூய்மையாக்குங்கள். எனது முழு வாழ்க்கையை மட்டும் உன்னுடையதாக, இறைவா, அர்ப்பணிக்கவும். எனது காப்பீட்டாளர் இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா மகிமையும். அவர் என்னை நேசித்து எனக்காக தன்னை அர்ப்பணித்தார். டோட் நான் அவருடைய வெற்றியை என் வாழ்க்கையில் அறிவிக்கிறேன், இப்போது மற்றும் என்றும். டோட் மிகவும் சக்தி வாய்ந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பிரார்த்திக்கிறேன். ஆமேன்.